கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் வசனங்கள் 3 முதல் 4 வரை. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். உதாரணத்திற்கு, நெப்போலியன் ரஷ்ய நாட்டை கைப்பற்ற யுத்தம் நடத்திய போது எப்படியோ தன் போர் வீரர்களிடமிருந்து தனித்து பிரிக்கப்பட்டார். அப்போது அவரை கண்ட எதிரி படை வீரர்கள் அவரை துரத்த ஆரம்பித்தனர். அவர் வேகமாக ஓடி குளிர்காலத்திற்கு இறகுகளால் உடை தயாரிக்கும் கடைக்குள் புகுந்து அங்கிருந்த கடைக்காரரிடம், தயவு செய்து எனக்கு உதவுங்கள், நான் எங்கே ஒளிவது என்று காட்டுங்கள் என்று கெஞ்சினார். அந்த கடைக்காரரும் அவரை அங்கிருந்த இறகுகள் நிறைய இருந்த இடத்தில் அவரை பதுங்க கொள்ள செய்து அவரை சுற்றிலும் இறகுகளை தூவி மறைத்து வைத்தார். சிறிது நேரத்தில் எதிரி படை வீரர்கள் அந்த கடைக்குள் நுழைந்து எல்லாவற்றையும் நொறுக்கி உடைத்து தேடினார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் இருந்த இடம் தெரியவில்லை. அவர் இல்லை என்று நினைத்து அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். அதற்குள் அவரை தேடி அவருடைய வீரர்களும் மற்றவர்களும் வந்து அவரை கூட்டிக் கொண்டு சென்றனர். அப்படி கூட்டி செல்லும் போது அந்த கடைக்காரர், வீர நெப்போலியனே, நான் இந்த கேள்வியை உங்களிடம் கேட்பதற்கு மன்னிக்கவும். அந்த இறகுகளின் மத்தியில் ஒளிந்து கொண்டிருந்த போது அந்த எதிரி வீரர்கள் வந்து உங்களை தேடும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கேட்டார். அப்பொழுது நெப்போலியன், பேரரசனான என்னிடம் இந்த கேள்வியை கேட்க உனக்கு எப்படி துணிவு வந்தது என்று கூறி தன் படை வீரர்களிடம், இவனை பிடித்து கட்டுங்கள், இவன் கண்களை கட்டி ஓரிடத்தில் வைத்து அவனை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்துங்கள், ஆனால் சுடுவதற்கு நானே கட்டளை கொடுப்பேன் என்று கட்டளையிட்டான். அப்போது அந்த மனிதனின் கண்களை கட்டி தூரத்தில் நிற்க வைத்து தங்கள் துப்பாக்கியை குறி வைக்க தொடங்கிய போது நெப்போலியன் குறி வையுங்கள் என்று சொல்லும் சத்தம் கேட்டது. அந்த மனிதனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அடுத்த வினாடி அந்த மனிதனின் கண்களின் கட்டு அவிழ்த்து விடப்பட்டது. நெப்போலியன் தன் அருகில் நின்று தன் கண்களையே உற்று நோக்கி கொண்டிருந்ததை அந்த மனிதன் கண்டான். அப்போது நெப்போலியன், இப்போது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு தன் குதிரையில் ஏறி பறந்து சென்றான். சில காரியங்கள் மற்றவர்கள் சொல்வதனால் நமக்கு புரியாது. அதன் வழியாக நாம் கடந்து செல்லும் போதே அதனுடைய வலியும் வேதனையும் புரியும். உதாரணத்திற்கு, கேன்சர் வந்த ஒரு மனிதனோ அல்லது மனுஷியின் பக்கத்தில் இருந்து பார்த்தால்தான் அவர்கள் கடந்து செல்லும் வேதனையின் அளவு புரியும். தங்கள் உறவினர்களை இழக்க கொடுத்தவர்களுக்குத்தான் அதனுடைய வேதனை புரியும். தன் மகளோ மகனோ கொடும் வியாதிக்குள் பாடுபடுவதை கண்ட பெற்றோருக்குத்தான் அந்த வேதனையுடைய ஆழம் புரியும். மற்றவர்கள் எனக்கு புரிகிறது என்று ஆறுதல் சொன்னாலும் அது வெறும் ஆறுதலாக சொல்லும் வார்த்தையை தவிர உண்மையான வார்த்தை இல்லை.
ஒருவேளை நீங்கள் அந்த பாதையின் வழியில சென்றிருப்பீர்களானால் அந்த பாதையில் செல்லும் மற்றவர்களுக்கு வழிகாட்ட தேவன் உங்களை பயன்படுத்த இடம் கொடுங்கள். நீங்கள் அந்த வழியே சென்றபடியால் உங்களுக்கு அந்த வேதனையின் கொடூரம் தெரியும். அப்படி செல்லும் மற்றவர்களை ஆற்றி தேற்ற கர்த்தர் தாமே உங்களை உபயோகிப்பாராக. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். நம் கர்த்தர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். அவர் நம் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அவரே நம்மை ஆறுதல் படுத்த வல்லவராக இருக்கிறார். அவருடைய ஆறுதல்கள் நம்மை தேற்றுவதாக. அவர் அந்த பாதைகளின் நடுவே நடந்து சென்றபடியால் நம்மை தேற்ற எல்லா விதத்திலும் போதுமானவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உம்மில பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மலையும் குளங்களை நிரப்பும். சங்கீத புஸ்தகம் 84ஆம் சங்கீதம் 5-6 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அருளும் ஆறுதல்கள் உங்களை தேற்றி அந்த அழுகை நிறைந்த பள்ளத்தாக்கை அரும் நீரூற்றாய் மாற்றி உங்களை அரவணைத்துக் கொள்வதாக. அந்த பாதையில் செல்லும் மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி உங்களை மாற்றுவதாக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, நீரே சகலவித ஆறுதலின் தேவனாய் இருக்கிறபடியால் எங்கள் வேதனைகளிலும் துன்பங்களிலும் நாங்கள் கடந்து போகிற பாடுகளின் வழிகளிலும் நீரே எங்களை ஆறுதல் படுத்த வல்லவர். உம்முடைய ஆறுதல்களே எங்களை ஆற்றி தேற்றுவதாக. இந்த பாடுகளின் வழியில் செல்லும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்கும்படி நீர் எங்களுக்கு அனுமதித்த பாடுகளுக்காக உமக்கு நன்றி. மற்றவர்களை தேறுதல் செய்ய எங்களை பயன்படுத்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.